அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சின்னவேரம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்க்கும் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே நிமிஷத்தில் வந்து இந்த பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். மெயின் ரோட்டுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரே கிலோமீட்டர் தான். தார் ரோடு பேஸுன்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது அடி பக்கம் நம்ம தார் ரோடு தார் ரோடு ஃபேஸ் வந்து கிடச்சிரும். ஸ்டார்டிங் பாயிண்ட் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கராம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் வந்துடும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடும். இந்த லேண்டரை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சைட்டு போடுறதுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பக்கத்தில் வந்து சைட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும், மூணுலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் சைட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இந்த லேண்டை வந்து சைட் போடுறதுக்கு அருமையான இடம். ரோடு ஃபேஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. இல்லை வேண்டாம் நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. இந்த ஏரியா பக்கத்தால் ஃபார்ம் ஹவுஸும் வந்து நல்ல ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லாமே எங்கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து நீட்டாக வந்து பண்ணித்தரேங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க லேண்ட் ஓனர். ஒரு தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நம்ம ஃபேவராக வந்து பண்ணித்தரலாம். அந்த அளவுக்கு இங்கே லேண்டு வந்து போயிட்டுருக்கு. ஸோ நல்லா வாங்கினாலும் ஃப்யூச்சரில் இது நல்ல ரேட்டுக்கு தான் போகும். நம்ம எதுவுமே பண்ணாமல் ஒரு கம்பி வேலி மட்டும் போட்டு வச்சிட்டா போதுங்க. நம்மளுக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து போகும். அந்த மாதிரி இடம் தான். சாயில் பார்க்குறப்போ நல்ல ஒரு ரெட் சாயில் லேண்டு தான் இது. இது வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன். பார்த்துங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபார்ம் லேண்டுக்கும் சைட்டுக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள் தான் வந்து அருமையாக செட் ஆகும். மெயின் ரோட்டுக்கும் பக்கம் உடுமலை டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்கு. பைபாஸ் ஒட்டி பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக வந்து செட் ஆகுங்க.